என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அடிச்சு போட்டாவா? என் மாமியார் என்ன அடிச்சு போட்டாவா? இத கேட்கறதுக்கு நாதி இல்லையா?
எடி என்ன நடு வீட்டுல உட்காந்துட்டு இப்படி அழுதுட்டு கிடக்க?
நான் என்னத்த சொல்லுவேன், யாரு சொல்லுவேன்? மாமியாக்காரி என்ன அடிச்சு போட்டா. புருஷனா இருந்து எனக்கு நீர் சப்போர்ட் பண்ணுவீரா?
ஆமாட்டி, நீ வேண்டாத்த வேலை எல்லாம் பண்ணுவ, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆமா, உனக்கு புருஷங்கிற ஞாபகம் எல்லாம் இருக்கா?
என்ன சொல்லிவிட்டீர் மனுஷா? எதை தொட்டு தாலி கட்டின புருஷன், மூணு முடிச்சு போட்ட புருஷன், உமர எனக்கு நினைப்பு இருக்காதா?
ஆமா ஆமா, நல்ல நினப்பு வச்சிருக்கப்போ.
இத பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்க அம்மா என்ன தெருவுல போட்டு அடிச்சு போட்டாங்க தெரியுமா? என்ன ஏதுன்னு போய் கேட்கிறா நீரு?
நான் என்னத்துக்கிட்டி கேட்கணும்?
என்னத்துக்கு கேட்கணுமா? எனக்கு நடக்கப்பட்ட கொடுமை இல்ல மாமியார் கொடுமை, மாமியார் கொடுமை, மாமியார் கொடுமை.
வாயை மூடிட்டு பேசாம இருந்துருப்பத்துக்க, இல்லன்னா பல்லுகளை தட்டி கையில கொடுத்துருவேன் ஜாக்கிரத. மாமியார் கொடுமையாம்ல, மாமியார் கொடுமை. ஏம்டி நீ இந்த வீட்டுல இருந்துகிட்டு என்னையும் எங்க அம்மாவையும் இவ்வளவு நாளா கொடுமைப்படுத்தினதெல்லாம் உனக்கு தெரியாதோ? வேண்டாத்தன வேலை எல்லாத்தையும் பண்ணுவாளாம், இவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணணுமாம்ல சப்போர்ட். பாருட்டி, வீட்டை விட்டு வெளியே போனேன்னு வச்சுக்க விளக்கு மாதிரி பிஞ்சிரும்.
மாமியார் கொடுமை கேட்டல, புருஷன் கொடுமையா? நான் வீட்டை விட்டு வெளியே போக கூடாதா?
ஆமாட்டி, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. அப்படியே வெளியே போயிட்டேன்னு வச்சுக்க மறு நேரம் வீட்டு வாசல மிதிக்கப்படாது சொல்லிவிட்டேன். ஆமா,
வீட்டை வச்சுதான் பிரச்சனையே வந்துச்சு. இப்ப என்னடான்னா அந்த மனுஷன் என்ன வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுங்காரு, வெளியே போனா வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
என்னமோ மாமியார் என்ன அடிச்சு போட்டாவோ அடிச்சு போட்டாவோன்னு கதறிட்டு கிடக்கிய. ஆமா, இவ்வளவு நாளா நாம எந்த வீட்டுல இருக்கோம் எப்படி இருக்கோம்னு தெரியாம தானே இருந்திருக்க. ஊழ விட்ட வாய பியாத்துறோம் பத்துக்க. இது சொந்த வீடா வாடகை வீடான்னு தெரியாத அளவுக்கு நீ வீட்டுல இருந்திருக்க. என்னட்டி வீடு வீடா தட்டை தூக்கிக்கிட்டு போய் குழம்பு கூட்டுன்னு வாங்கி தின்னவளுக்கு எப்படி தெரியும்?
இப்படிதான் வீடு வீடா தட்டு தூக்கிட்டு போய் சாப்பிட்டேன்னு என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
ஆமாட்டி, குத்தம் சொல்லாம உனக்கு என்ன அவார்டா கொடுக்க முடியும்?
ஆமா, அவார்டு தான் கொடுக்கணும். நீரும் உங்க அம்மாவும் சேர்ந்து எனக்கு அவார்டு தான் கொடுக்கணும். வீடு வீடா போய் குழம்பு கூட்டு கறி எல்லாம் வாங்கி திங்கன்னு சொல்லுவீரே. உமருக்கு எல்லா செலவையும் நான் மிச்சம் தானே பண்ணியிருக்கேன்.
என்னது செலவை மிச்சம் பண்ணிருக்கியா?
ஆமா, ஒரு நேரம் குழம்பு கூட்டு சோறு பொரியல் அப்புறம் பப்படம்னு வச்சு தின்ன எப்படி ஐம்பது ரூபா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல ஆகும். ஆனா நான் வீடு வீடா போய் ஒவ்வொன்னா வாங்கி எடுத்து தின்னு உமருக்கு நான் ஒவ்வொரு நாளும் ரூபாயை சேர்த்து தானே வச்சு கொடுத்துருக்கேன்.
அட கூறுகட்ட குப்பை. அப்போ நம்ம வீட்டுல என்ன சோறு பொங்காமலாட்டி இருக்கு? வீட்டுல என்ன அரிசி பருப்பு காய்கறின்னு நான் வாங்கி போடாமலாட்டி இருக்கேன்? திமிரு எடுத்தவள உனக்கு வேலை செய்யறதுக்கு கொழுப்பு. அதான் காலையில எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி காப்பியை குடிச்ச உடனே வீடு வீடா போய் பாட்டு பேச போறேன்னு போய்கிட்டு வீடு வீடா வாங்கி தின்னுட்டு அலைஞ்சுக்கிட்டு இருந்திருக்க.
இந்த காலத்துல நல்லதுக்கு காலமே இல்ல, உமருக்கெல்லாம் நன்றி விசுவாசமே இல்ல.
வீட்டுல இருக்கப்பட்ட வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு சோத்த பொங்கி திங்கிறதுக்கு துப்பு இல்ல, வாய் மண்ணாங்கட்டி பேசுதா வாய். என்னமோ இவ வீடு வீடா வாங்கி தின்னு எனக்கு என்ன சொத்தாட்டி சேர்த்து வச்சிருக்க. இனி ஒரு நேரம் இந்த மாதிரி பேசின வாயை உடச்சிருவோம் பாத்துக்க.
என் புருஷன் கொடுமைப்படுத்துதாரு, என்னைய புருஷன் கொடுமைப்படுத்துதாரு.
கொடுமைப்படுத்துதானா? வர்ற கோபத்துக்கு உன் குடலை உருவி மாலையா போட்டு விடுவேன் ஜாக்கிரதை. தெருவுல ஒரு வீடு பாக்கி கிடையாது, எல்லார் வீட்லயும் போய் சண்டை சச்சரவுன்னு எல்லாத்தையும் மூட்டி விட்டுக்கிட்டு அங்கேயும் சோத்த வாங்கி தின்னுக்கிட்டுதா. திமிரு பிடிச்சவள, அடி பைத்தியக்காரி, ஒன்னால எனக்கு வெளியே தலை காட்ட முடியுதாட்டி?
அதுக்குதான் இப்படி முக்காடு போட்டுட்டு அலைவீரோ.
உம்
ஆமாடி, ஒன்னு அவன் என்னைக்கு கெட்டுனானோ அன்னைக்கு போட்ட முக்காடு தானடி. என் மாப்பிள்ளைக்கு சினிமா நடிகர் மோகன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ஆசையில தான் என் மவனுக்கு மோகன் பேரை வச்சாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் மோகன் ஞாபகத்துல என் மவனை பார்த்து மைக் மோகன் மைக் மோகன் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாவோ. ஆனா என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணானோ அன்னைக்கு வெளியே தலை காட்ட முடியாம முக்காடு போட்டா பாத்தியா? அன்னையில இருந்து எல்லாரும் முக்காடு மோகன் முக்காடு மோகன் என் மவனை பார்த்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காவோ. ஓஹோ, அப்ப இதுதான் முக்காடு மோகன்ங்கிற பேருக்கு வரலாறோ?
மூஞ்ச பேத்து போடுவோம் பாத்துக்க. முக்காடு மோகன்னு கூப்பிட்டாலே எனக்கு பிடிக்காது. இப்ப அஞ்சே நிமிஷத்துல மூணு நாலு வாட்டி முக்காடு மொகை முக்காடு மொகைன்னு சொல்லிவிட்டேன்.
யோ மனுஷன், இப்ப நீ இருந்தனா ரெண்டு வாட்டி முக்காடு மோகன் முக்காடு மோகன்னு சொன்னீரு. பாத்தியால உன் பொண்டாட்டிய? நான் சொன்னா கூட நீ நம்ப மாட்டியா? எப்படி எல்லாம் ஏத்து ஏத்து பேசுனான்னு
எல்லாம் நாலு வீட்டுல குழம்பு கூட்டெல்லாம் ஓசையில வாங்கி திங்க பத்தியா அந்த கொழுப்பு.
பாருல. ஊர்ல இருக்கப்பட்ட எல்லா மாமியார் மருமகளும் திருந்தி ஒத்துமை ஆனா கூட இவெல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டாள்ல. வாடகை வீடுன்னு கூட தெரியாம வீட்டை என் பேர்ல எழுதித்தான்னு கேட்டா பாத்தியால? இவன் நாளைக்கு நமக்கே தெரியாம கூட நம்ம ரெண்டு பேரையும் வித்து விடுவாள. ச்சே, இப்படி ஒரு ஐடியா நமக்கு வரலையே. இப்படி ஒரு ஐடியாவை எனக்கு சொல்லி தந்த என் மாமியாருக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏமா பேசாம இவளை இவ அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்டுருவோம்மா.
என்னல பேசுனா விவரம் தெரியாம? நாம தான் விவரம் தெரியாம இருக்கோம்னா அவ அம்மா நல்ல விவரம் தெரிஞ்சவல்ல. இவள வச்செல்லாம் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு தானே உன் தலையில இவள கெட்டி கொடுத்துக்கிட்டு அவ பாட்டுக்கு வீட்டை மாத்திக்கிட்டு இப்ப எந்த இடத்துல இருக்காவோ எந்த திசையில இருக்காவோன்னு தெரியாத அளவுக்கு இருக்காவோ. இவள வீட்டுல வச்சுக்கிட்டு என்ன பண்ணதுன்னே எனக்கு ஒண்ணும் புரியலல. இவ வீட்டை எழுதி கேட்ட விஷயம் எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டு ஓனருக்கு தெரிஞ்சு இங்க வந்து நின்னு நம்மள வீட்டை காலி பண்ண சொல்ல போறாவ. வேணும்னா பாரா, நம்ம ரெண்டு பேரையும் இவ நடு தெருவுல நிறுத்தாம விட மாட்டாள.
ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? இங்க நடந்த எந்த விஷயமும் ஓனருக்கு தெரிய வராது, யாரும் சொல்ல மாட்டாவோ.
அது எப்படிலாம் சொல்ல மாட்டாவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, ஆல் இண்டியா ரேடியோவே இங்க வீட்டுக்குள்ள இருக்கு, அப்புறம் எப்படி விவரம் ஓனருக்கு தெரிய வரும்? யாரு சொல்லுவா?
இந்த மனுஷனுக்கு என்ன பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லலன்னா வாய்க்குள்ள தண்ணி இறங்காதுல்ல.
இல்ல இவ வீட்டுக்குள்ளதான் இருக்கா. ஆனா chinna ponnu மரகதம் அப்புறம் நம்ம தெருவுல உள்ள எல்லாரும் பார்த்தா வரல. அவ யாராவது சொல்லி எடுத்து வீட்டு ஓனருக்கு எப்படியும் தெரிய போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நம்மள வீட்டை காலி பண்ண சொல்ல போறாவோ. அவ்வளவு பாத்திர பண்ட எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு நம்ம நடு தெருவுல தான் நிக்க போறோம். வேணும்னா பாரு.
என்னடி முழிச்சுக்கிட்டு இருக்க? எல்லா பிரச்சனையும் ஒன்னாலதான் டி.
ஆமா ஆமா, எல்லா பிரச்சனையும் என்னாலதான். பேசாம உமர மாதிரி நானும் ஒரு முக்காடு போட்டுட்டு பேசாம இருந்துட போறேன். அப்பதானே யாரும் என்ன குத்தம் சொல்ல மாட்டாவோ.
ஆமா, இவள குத்தம் சொல்லணும்னு எல்லாரும் வரிஞ்சு கட்டிட்டு வாராவோ. ஆளை பாரு ஆளை.
இங்க பாருல, இப்ப சொல்றேன் கேட்டுக்க. இனிமேல் நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன்.
ஏமா என்னமா சொல்லுத?
ஆமல, வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சட்டி பொட்டி எல்லாம் வெளியே தூக்கி எறியதுக்குள்ள நானா வீட்டை விட்டு வெளியே போனாதான்ல எனக்கு மரியாதை.
ஏமா அப்ப நாங்க மட்டும் இந்த வீட்டுல இருக்கணுமா?
ஆமல, அதான் உன் பொண்டாட்டி நாலு வீட்ல பிச்சை எடுத்து கொண்டு வந்து தருவாள்ல சோறு, அதையும் நல்லா தின்னுகிட்டு இருங்க. இனிமேல் என்னால இவ கூட இருக்க முடியாதுமா. நான் இந்த வீட்டை விட்டு போறேன்.
ஏமா ஏமா நில்லுமா.
ஏய் அம்மா, அம்மைக்கு மவனுக்கும் ஒரே பாச போராட்டமால இருக்கு.
வாய திறந்த நீ வாய உடைச்சிரும் பத்துக்க. உன்னாலதான் டி எல்லா பிரச்சனையும். திமுரு பிடிச்சவா. கல்யாணத்தன்னைக்கே ஐயர் சொன்னாரு, இவ கழுத்துல தாலி கட்டதுக்கு முன்னாடியே நல்ல நேரம் முடிய போகுது, தாலியை கெட்டுங்கன்னு. அப்ப புரியல, இப்பதானே எனக்கு புரியுது.
பேசாம இந்த வீட்டையே நம்ம விலை கொடுத்து வாங்கிடலாமா? மருமவ எனக்கு ஆசையா துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா. எல்லா துணியும் பாப்போம். பெரியம்மா, அட ரேவதி வாமக்கா. பெரியம்மா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே ஆரி பிளவுஸ் தைக்க கொடுத்திருந்தோம்ல, அத இன்னைக்கு தச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். அதான் சரி உங்ககிட்டயும் காட்டிட்டு போகலாம்னு வந்தேன். இருமக்கா, நான் போய் காபி போட்டு எடுத்துட்டு வரேன். வேண்டாம் பெரியம்மா, நானே வீட்ல சாப்பிட்டுக்கிட்டு தான் வரேன். ஏமாக்கா, நம்ம வீட்ல வந்து சாப்பிட வேண்டியதானே? பெரியம்மா, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்ல, அதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆமா, அந்த தைக்க கொடுத்த ஆரி பிளவுஸ் எல்லாம் இன்னும் ஒரு வாரம் கழிச்சுல தருவாங்கன்னு சொன்ன, இப்ப திடுதிப்புன்னு வாங்கிட்டு வந்து நிக்க. ஆமா பெரியம்மா, அந்த அக்கா இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் தருவேன்னு சொன்னாவோ. ஆனா நான் தான் அந்த அக்கா கிட்ட அடம் பிடிச்சி இந்த வாரம் எப்படியாவது எனக்கு எல்லா பிளவுஸும் தச்சு வேணும்க்கா, அடுத்த வாரம் சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் எல்லாம் இருக்கு, எனக்கு உடுத்திட்டு போகணும்க்கான்னு சொன்னேன். அப்புறம் ஒரு அட்வான்ஸா கொஞ்சம் ரூபாயும் கொடுத்தேனே, அந்த அக்கா சீக்கிரமாவே தச்சு தந்துட்டாவோ. ஆசைப்பட்டு ஆரி பிளவுஸ் தைக்க கொடுக்குது, எப்படா வரும் எப்படா வரும்னு தான் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஆமாக்கா, நீ சொல்லதெல்லாம் சரிதான். சரி, அந்த பிளவுஸ் எல்லாம் எடுத்து காட்டி பாப்போம். ஆ சரி பெரியம்மா. பெரியம்மா அங்க பாருங்க, நாவப்பழ கலர் பிளவுஸ். எம்மாடி நல்லா அளவோட தச்சிருக்க. பெரியம்மா, அதுல போட்டுக்க டிசைன் எல்லாம் நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தது. ஆமாக்கா, நீ டிசைன்லாம் நீ சொன்னேதான், ஆனாலும் நல்லா அளவோட தச்சிருக்காவல்ல. இந்த பிளவுஸ் உனக்கு தீபாவளிக்கு எடுத்த பட்டு சேலைக்கு சரியா இருக்கும்ல? ஆமா பெரியம்மா, அந்த பட்டு சேலைக்காக எடுத்ததுதான். அடுத்தது பாருங்க பெரியம்மா, பச்சை கலரு. கரும்பச்சை கலர் நல்ல அளவோட இருக்கு. ரெண்டும் ஒரே மாதிரி டிசைனா இருக்கு. ஆமா பெரியம்மா, கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே டிசைன் தான். பிளவுஸ் ரெண்டுமே நல்ல அளவோட இருக்குமாக்கா. அடுத்தது பாருங்க, நீல கலரு. ஏ ரேவதி, இந்த நீல கலர் நல்ல அளவோட இருக்கே. டிசைனும் ரொம்ப சூப்பரா இருக்கே. பெரியம்மா, இதுவும் தீபாவளிக்கு எடுத்தோம்ல பட்டு சாரி, அதோட பிளவுஸ் தான். ரொம்ப நல்லா இருக்குமாக்கா. அந்த பட்டு சாரிக்கு இந்த பிளவுஸ உடுத்திட்டு கல்யாண வீட்டுக்குலாம் போனா எல்லாரும் கேப்பாவோ, இந்த சட்டை எங்க தச்சா எங்க தச்சா எவ்வளவு ரூபா ஆச்சுன்னு. பெரியம்மா இங்க பாருங்க, அடுத்தது மாம்பழ கலரு. சாத்தாடி, இந்த மாம்பழ கலரு நல்லா அடி பொலியா இருக்க. நல்லா இருக்கல பெரியம்மா? எனக்கு இந்த மாம்பழ கலர் பிளவுஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரெண்டு பிளவுஸுக்கும் ஒரே டிசைன் தான் கொடுத்தியா மக்கா? ஆமா பெரியம்மா, இந்த ரெண்டு பிளவுஸுக்கும் ஒரே டிசைன் கொடுங்கன்னு தான் சொல்லி கொடுத்தேன். நல்லா இருக்கு மக்கா, எல்லா பிளவுஸும் நல்லா அளவோல தச்சு தந்திருக்காள. இதே மாதிரி ஒரு எண்ணெய் சோப்பு கலரும் ஒரு சந்தன கலர்லயும் ஆரி பிளவுஸ் தச்சு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், எல்லா பட்டு சேலைக்கும் உடுத்திட்டு போலாம்ல. ஆமா பெரியம்மா, நீங்க சொல்றது சரிதான். எண்ணெய் சோப்பு கலரும் சந்தன கலரும் வாங்கிட்டோம்னா எல்லா பட்டு சேலைக்கும் மேட்சா உடுத்திட்டு போலாம். இந்த நாலு பிளவுஸும் தச்சு வாங்குறதுக்கே ஒன்றரை மாசம் கிட்ட ஆயிட்டு. இன்னும் கூட ரெண்டு தைக்க கொடுத்திருந்தோம்னா அவ்வளவுதான். அப்புறம் இருபத்தி நாலாவது வருஷம் முடிஞ்சு இருபத்தஞ்சாவது வருஷத்துல எனக்கு இந்த பிளவுஸே கிடைச்சிருக்கும். ஆமாக்கா, பின்ன சாதாரண பிளவுஸ் மாதிரியா இப்படி ஆரி ஒர்க் எல்லாம் தைக்கணும்னா கொஞ்சம் நேரம் ஆகதான் செய்யும். அது சரி பெரியம்மா. அம்மா, என்ன உங்க பக்கத்துல ஒரு கட்டப்பை இருக்கு? இந்த கட்டப்பையாமக்கா என் மருமவ ஒரு நாலஞ்சு சேலை எடுத்து வந்து கொடுத்தா பாத்துக்க. அத இன்னும் எடுத்தே பார்க்கல, அதான் சரி எடுத்து பாப்பமேன்னு தான் வச்சிருக்கேன். என்ன பெரியம்மா சொல்றீங்க? உங்க மருமக உங்களுக்கு சேலை எடுத்து கொடுத்தாங்களா? ஆமாமாக்கா, உன் மைனிகாரி தான். மைனிகாரியா? மேனகா மைனியா? ஆமா, மேனகா தானே உன் மைனி. இல்லனா உங்க அண்ணனுக்கு ஏதாவது பொண்ணு பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கே என்ன? என்ன பெரியம்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா சொல்லுங்க, மேனகா மைனியா? ஆமாமாக்கா, அவதான். மேனகா எனக்கு ஒரு அஞ்சாறு சேலை எடுத்து வந்து கொடுத்தா பாத்துக்க. என்ன பெரியம்மா சொல்றீங்க? என்னால நம்பவே முடியல. உங்களை வண்டியில ஏத்திட்டு போய் கொல்ல பார்த்தா அவளை நான் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டேன். இனி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல சொன்னீங்க. ஆமாமாக்கா, அப்படிதான் சொன்னேன். ஆனா என்ன பெரியம்மா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. மைனி வீட்டுக்கு வந்துட்டாவளா? ஆமாமாக்கா, காலையிலேயே வந்தா. நம்ம chinna ponnu இருக்கால்ல, அவ தான் கூட்டி கொண்டு விட்டுட்டு போயிருக்கா. மைனிய வீட்டு நட மிதிக்க விட மாட்டேன்னு சொன்னீங்க. ஆமாமாக்கா, என்ன செய்ய, இதுதான் மக்கா நடந்துச்சு. அப்படின்னா மைனிக்கு தலையில அடிபட்டு இப்ப நல்லவங்களா மாறி இருக்காங்களா? ஆமாமாக்கா, chinna ponnu எல்லா விஷயத்தையும் என்கிட்ட விளாவரியே சொல்லி எடுத்துதான் மேனகாவை நம்ம வீட்டுல விட்டுட்டு போயிருக்கா. நானும் என்ன செய்ய, சரி நம்ம மருமகளாச்சேன்னு தான் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டேன். இப்ப நம்ம வீட்டுல நீ தான் இருக்க. உனக்கு ஏதாவது ஒரு மாமியார் வீட்டுல பிரச்சனை, மாமியார் வீட்டுல வெளியே துரத்தி விட்டாவன்னா எனக்கு என்ன வயிற்றுச்சலா இருக்கும். நம்ம மவ வாழ வெட்டியா வீட்டுல இருக்காள, அவளை எப்படியாவது மாமியார் வீட்டுல போய் பேசி எடுத்து கொண்டு விடணும்னு தானே என் மனசுலயும் தோணும். பெரியம்மா, அதுக்கு அண்ணனும் மைனி வீட்டுல தானே இருந்தாங்க. ஆமாமாக்கா, உங்க அண்ணனும் மைனி வீட்டுல தான் இருந்தான். ஆனா நம்ம தெருவுலயே என்ன பார்க்கப்பட்டவெல்லாம் என்ன கேட்கவோ தெரியுமா? உன் மவனை அங்க மாமியார் வீட்டோட அனுப்பி வச்சிட்டியா, ஒத்தைக்கு ஒரு மவனா இப்படி அனுப்பி வச்சுட்டு நீ பாட்டுக்கு வீட்டுல இருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியான்னு கேட்காவ பாத்துக்க. வீட்டோட மருமவனை அவன் மாமியார் வீட்டுக்கே அனுப்பிட்டியா, அப்புறம் அவன் சம்பாதிச்சு எடுத்து உன் மாமியார் கையில கொடுப்பான், உன் கையில ஒத்த ரூபா கூட தரமாட்டானே, நீ அதுக்காக இவ்வளவு பெரிய பையனா வளர்த்து விட்ட அப்படி இப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கா பாத்துக்க. ஊர் வாய நம்ம மூட முடியுமா? ஒரு வீட்டுல பிரச்சனைனா அதே எத்தனை தெரு பூரா பேசிக்கிட்டு இருப்பாவோ. தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் நம்ம போகும்போதெல்லாம் இதே கேப்பாவலன்னு நினைச்சுக்கிட்டு நாமளும் எத்தனை நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்க.
அதான் சரி, ஊர்ல நடக்காத பிரச்சனையா மாமியா மருமக சண்டை, வீட்டுக்கு வீடு வாசப்படி. அதான் மக்கா நானும் உன் மைனிகாரியே வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டேன். பெரியம்மா, அப்ப வீட்டு வேலை எல்லாத்தையும் மைனி தான் செய்தாவளா? ஆமா மக்கா, நம்ம வீட்டுக்கு மருமவளா வந்தா எப்படி இருக்கணும்னு நம்ம நினைச்சோமோ அதே மாதிரிதான் இப்ப உன் மைனிகாரி இருக்கா. நானே அடுக்காலைக்கு போய் ஒரு சுடுதண்ணி வைக்கணும்னா கூட, எத்தே நீங்க இருங்க, நான் தான் உங்களுக்கு சுடுதண்ணி போட்டு தருவேன்ல, என்ன அந்த கவனிப்பு கவனிக்க. பெரியம்மா நீங்க சொல்லது எல்லாம் சரிதான், ஆனாலும் கொஞ்சம் மைனி கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்கிடுங்க. அது இருப்பமக்கா, எந்த நேரமானாலும் நம்ம உஷாரா இருக்கணும்ல. சரி பெரியம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். மருமக மாமியாருக்கு பாசமா எடுத்துட்டு வந்த சாரி எல்லாம் காட்டுங்க பாப்போம். பாருமக்கா, என் மருமக எடுத்துட்டு வந்த சாரிய ரெண்டு சாரி உடுமாத்து கொடுத்ததா, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சாரி கல்யாண வீடு சடங்கு வீடுன்னு எங்கேயாவது போனா வந்தா உடுத்ததுதான். பரவாயில்லையே பெரியம்மா, உங்க மருமக உங்களுக்கு நல்லா வகை வகையா தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா எல்லாம் ஒரே ரெட் கலர் காம்பினேஷனாவே இருக்கு. ஆமாமாக்கா, எனக்கு தான் சிவப்பு கலர்னா ரொம்ப பிடிக்கும்ல, அத நினைவுல வச்சுக்கிட்டு தான் என் மருமக எனக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துட்டு வந்திருக்கா. பரவாயில்ல பரவாயில்ல, மாமியார் மருமவள இதே மாதிரி ஒத்துமையா இருந்தா எங்களுக்கு நல்லதுதான். கூடுமான வரைக்கும் மைனிக்கு தலையில அடிபடாம பாத்துக்கிடுங்க. ஆமாமாக்கா, அதானே நானும் அவளை பாத்துக்கிட்டே இருக்கேன். வீட்டுக்குள்ள எங்கேயாவது தண்ணி கிண்ணி கொஞ்சம் சிந்தி இருந்தா கூட நான் உடனே தொடச்சு விட்டுருவோம்ல. வலிக்கு கிளிக்கு அவ உளுந்து மண்டையில இல்ல ஏதாவது அடிபட்டு அவ திரும்பவும் பழைய நிலைமைக்கு மாறிட்டானா அவ்வளவுதான், அப்புறம் நம்மள விட்டு வைக்க மாட்டாள்ல. பெரியம்மா, மாமியாரா இருந்தாலும் மருமக மேல கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யுது. ஆமாமாக்கா, அவ பாட்டுக்கு வீட்டுல கிடந்து சண்டை போட்டான்னு வச்சுக்க, அவளுக்கு ஒண்ணு இல்ல, அக்கம் பக்கத்துல கேட்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் நான்ல பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆமா அது சரி பெரியம்மா, நம்ம இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, ஒரு சின்ன சத்தம் கேட்டாலே மைனிகரி ஓடோடி வருவாங்களே, இப்ப ஆளையே காணல. அதுவாமாக்கா, அது நாங்க ராத்திரி சாப்பிட்டு முடிச்சோம்ல, அந்த ஆள் அவளுக்கு கொஞ்சம் லேசா கண்ணை சர்ற மாதிரி வந்துச்சான். நான் போய் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன், அதுக்கப்புறமா வந்து நான் பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா போய் தூங்கிக்கிட்டேன்னு சொன்னேன். சரி, வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கால, அவளுக்கும் கொஞ்சம் டயர்டா தானே இருக்கும், அதனால நீ போய் தூங்குமா, பாத்திரம் எல்லாத்தையும் நானே கழுவி கமத்திக்கிடுதேன்னு சொன்ன பாத்துக்க. அதான் அவ ரூம்ல போய் தூங்கிக்கிட்டு இருக்கா. வீட்டு வேலை செஞ்ச களைப்புல நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா அவளுக்கு. ஆமா, அதனாலதானே நம்ம பேசிக்கிட்டு இருக்க சத்தத்தை கேட்டு அவ வராம இருக்கா. இல்லடா லேசா சத்தம் கேட்டாலே ஓடி வந்துருவாள. அதான பார்த்தேன், சத்தம் கேட்டு மைனி வராம இருக்கதாவது. மைனியா பேசிக்கிட்டு இருக்க சத்தம் கேட்டு வந்துட்டா போலுக்க. மருமோள, மைனியா, நீங்க எங்க பெரியம்மாவுக்கு எடுத்து கொடுத்த சாரியை தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா சாரியும் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமா மருமோள, நீ எடுத்து கொடுத்த சாரி எல்லாம் நல்லா இருக்கு. என்ன இவ நாம சொல்லிக்கிட்டே இருக்கோம், அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. மைனியா, என்ன பெரியம்மா மைனியா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கே, அவங்க பாட்டுக்கு திரும்பி கூட பார்க்காம போயிட்டே இருக்காவோ? ஒருவேளை தண்ணி குடிக்க போறாளா இருக்கும். பெரியம்மா, தண்ணி குடிக்கணும்னா அடுக்கால அங்கெல்லாம் இருக்கு, மைனி எதுக்கு வாசல் பக்கமா போயிட்டு இருக்காவோ? அட ஆமா, இவ அங்க என்னத்துக்கு போயிட்டு இருக்கா? ஏன் மருமோள, ஏன் மருமோள, நில்லு, அடுக்கால இந்த பக்கம் இருக்கு. மைனிக்கு அடுக்கால எங்க இருக்குன்னு கூடவா தெரியாது? மைனியா, மைனியா, மைனியா நில்லுங்க. மருமோள, என்னடா இவ இத்தனை நேரம் கூப்பிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. மருமகளே, ஏ மருமகளே நில்லு. என்னடா இது, இத்தனை நேரம் கூப்பிட்டு அவ திரும்பி பார்க்காம அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. பெரியம்மா, என்ன பெரியம்மா இது? மைனி அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காவோ? அதான் மக்கா எனக்கும் தெரியல. என் மருமவள மருமவளன்னு நான் அங்க இருந்து இங்க வரைக்கும் கூப்பிட்டுட்டே வரேன், அவ திரும்பி கூட பார்க்கலையே. பெரியம்மா அங்க பாருங்க, மைனி வீட்டு கதவை திறந்துட்டு வெளியே போறாவோ. அட ஆமா, என் மருமகளே நில்லு, எங்க போற? மைனி, மைனி நில்லுங்க. ஏ சொல்ல சொல்ல கேட்காம அவ பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்காளே. மருமகளே நில்லு, மருமகளே. மைனியோ நில்லுங்க மைனியோ. ஐயையோ, தெரு வழியா நடந்து போயிட்டே இருக்காளே. ஏ மருமகளே, ஐயையோ, இவ என்ன பியாய இருந்த மாதிரிலாம் அவ பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கா. சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்காளே. ஏ மருமகளே. ஆஹா, இது லைட் போட்ட ஒரு பாழடைஞ்ச பங்களால. இந்த பக்கம் இவன் என்னத்துக்கு வந்தா? என்ன பெரியம்மா சொல்லுதியே? ஆமா மக்கா, இது ஒரு பாழடைஞ்ச பங்களா. ஆனா லைட் மட்டும் காலையில ராத்திரின்னு இருபத்தி நாலு மணி நேரமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் பயந்து போய் யாருமே வர மாட்டாவோ. ஆனா உன் மைனிகாரி எம்மா இந்த பக்கம் என்னத்துக்கு வந்தான்னு தெரியலையே. ஐயோ, பாழடைஞ்ச பங்களாவா? பெரியம்மா, எனக்கே இங்க நிக்கிறதுக்கு பயமா இருக்கு. ஆமா மக்கா, எனக்கும் பயமா தான் இருக்கு. பாத்தியா, கை காலெல்லாம் உதறுது. இவ மட்டும் எப்படி அவ பாட்டுக்கு பயப்படாம இங்க வந்து நிக்கா? மருமகளே, ஏ மருமகளே, வா வீட்டுக்கு போவோம். என்ன மக்கா, இவ இங்க வந்து படுத்துட்டா? படுத்துட்டாவோ இல்ல பெரியம்மா, கொரட்டை விட்டு தூங்குதாவோ? சரியான கிறுக்கி, வீடு வாசல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் விட்டுட்டு இந்த பாழடைஞ்ச பங்களால வந்து படுத்திருக்கா. மக்கா, நீ போய் உன் பெரியப்பாவையும் உங்க அண்ணனையும் எழுப்பி கூட்டிட்டு வா மக்கா. ஆ சரி பெரியம்மா. பெரியம்மா, நான் போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வரேன். ஆனா நீங்க பயப்படாம அங்க இருங்க. நான் பயப்படாம இங்க இருக்கணுமா? ஐயோ, சுத்தி முத்தி பார்த்தாலே பயமா இருக்கே. பைத்தியக்காரி, நாங்க பயந்து போய் கை காலெல்லாம் நடுங்கி போய் நிக்கே, இவ பாட்டுக்கு கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா.